நாட்டோட சொத்துல இஸ்லாமியர்களுக்கு தான் முதல் அதிகாரம்னு காங்கிரஸ் ஆட்சியில சொன்னதாக கூறி, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இந்துக்களோட சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்படும்னு சொல்லி ராஜஸ்தான் பரப்புரையில பிரதமர் மோடி பேசியிருக்கக்கூடிய இந்த சர்ச்சையான கருத்துக்களை பத்தியும் இவங்க திணிக்க இருக்கக்கூடிய இந்த மதவாத அரசியலை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். tamilkural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நாடு முழுக்க லோக்சபா தேர்தல் திருவிழா பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில கடந்த 2019ஆம் ஆண்டை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக இந்த தேர்தல் நடைபெற்றுட்டு வருது. கடந்த வெள்ளிக்கிழமை 2024 மக்களவை தேர்தலுக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல 39 தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்திருக்கு. தமிழ்நாட்டை தொடர்ந்து தற்போது இரண்டாம் கட்ட தேர்தல் பல்வேறு மாநிலங்கள்ல வருகின்ற 26ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில ராஜஸ்தான்ல தேர்தல் நடக்க இருக்கு. பாஜக மற்றும் காங்கிரஸ் நேரடியாக மோதக்கூடிய மாநிலங்கள்ல மிக முக்கியமான மாநிலம் தான் ராஜஸ்தான். அங்கிருந்து தான் மொத்தமாக 25 எம்பிகள் நாடாளுமன்றத்துக்கு தேர்வாவாங்க. ஒவ்வொரு கட்சியும் அவங்களோட பரப்புரைகளை மிக தீவிரமாக ஈடுபட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில தான் நாட்டோட பிரதமர் மோடி அவர்கள் ஒரு சர்ச்சையான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இங்க மதவாதம் அப்படிங்கிறது இல்லாம இங்க எல்லாரும் சமம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் கொண்டது நம்மளோட இந்திய நாடு. இத்தகைய ஒருமைப்பாட்டையும் ஒற்றுமையுமே இன்னைக்கு சீர்குலைக்கக்கூடிய வகையில மோடி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த ஒரு கருத்து தான் இன்னைக்கு இந்திய அளவுல ரொம்ப ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தா மாறி இருக்கு. அரசியல் பிரச்சாரத்துக்காக ஒரு கட்சியை பத்தி இன்னொரு கட்சி குறைபாடுவதுங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வா தான் இருந்துட்டு இருக்கு. தான் என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத விட அடுத்தவன் என்ன செய்யல, அடுத்தவன் மீது என்ன ஒரு குறைபாடு இருக்குங்கிறதா இன்னைக்கு பெரும்பான்மையான கட்சிகள் தேர்தல் பிரச்சாரங்கள்ல மையப்படுத்தி கூறிட்டு இருக்கக்கூடிய ஒரு கருத்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் மோடி அவர்கள் அதற்கெல்லாம் மேல ஒரு கட்டம் போய் இன்னைக்கு மிக முக்கியமான மற்றும் மோசமான இந்த மதவாத அரசியலை தற்போது தன்னுடைய பிரச்சாரங்கள்ல மையப்படுத்தி உரையாற்றிட்டு இருக்காரு மோடி. தீவிரமான பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ராஜஸ்தான்ல மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசிய கருத்துக்கு தான் இன்னைக்கு மிக முக்கியமான பல எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு. அதுல நாட்டோட சொத்துல இஸ்லாமியர்களுக்கு தான் முதல் அதிகாரம்னு காங்கிரஸ் ஆட்சியில சொல்லியிருக்காங்கன்னு, இஸ்லாமியர்கள் அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறாங்க, இதனால இந்துக்களோட சொத்துக்கள் போயிட்டு இருக்கு, இந்துக்கள் பணத்தை எடுத்து இஸ்லாமிய பெண்களுக்கு கொடுக்க காங்கிரஸ் நினைச்சிட்டு இருக்கு, காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் பொழுது தேசத்தோட செல்வத்துல முஸ்லிம்களுக்கு தான் முதல் உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அவர் என்ன சொல்ல வராருன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவோட மொத்த செல்வத்தையும் அதிகமா குழந்தை பெற்றவங்களுக்கும் வேற ஒரு நாட்டுல இருந்து நம்ம நாட்டுக்கு ஊடுருவி வந்திருக்கவங்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டுட்டு இருக்கு. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் இப்படி ஊடுருவி வருபவங்களுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த காங்கிரஸ். அப்ப இங்க இருக்கக்கூடிய இந்துக்களோட நிலை என்ன அப்படிங்கிற விதத்துல ஒரு மதவாத ரீதியான ஒரு உணர்ச்சியை தூண்டி விடுற விதமா தான் மோடி அவர்கள் மிக முக்கியமா ராஜஸ்தான் பரப்புரையில பேசிட்டு வராரு. இதை கூட விட்டுறலாம். ஆனா மிக முக்கியமா இன்னொரு விஷயத்தை அவர் என்ன சொல்றாருன்னா, பெண்கள் வைத்திருக்கக்கூடிய தங்கத்தை எல்லாம் கணக்கிட்டு அந்த செல்வத்தை பங்கீடு செய்வோம்னு சொல்லி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில கூறப்பட்டிருக்குங்கிற ஒரு பொய்யான ஒரு அறிக்கையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த கூட்டத்துல தெரிவிக்கிறாரு. அதாவது மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு முஸ்லிம்களுக்கு செல்வத்துல முதல் உரிமை உண்டுன்னு சொல்லி கூறியிருக்காங்க.
இந்த நகர்ப்புற நக்சல் சிந்தனை என்னுடைய தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளோட மாங்கல்யத்தை கூட விட்டு வைக்காதுன்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடி கடுமையாக பேசி இருக்கக்கூடிய இந்த கருத்து தான் இன்னைக்கு இந்தியாவுல மிக முக்கியமான பல எதிர்ப்புகளை வந்துட்டு சந்திச்சிட்டு இருக்கு. தேர்தல் காலத்துல இந்த மாதிரி பல கருத்துக்கள் வந்துட்டு மாறி மாறி பகிரப்பட்டுட்டு வந்தாலும் கூட பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் போயும் போயும் இந்த மதவாத அரசியலை வச்சுட்டு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பிளவுபடுத்தி இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய விதமாக இந்த மாதிரியான பல பேச்சுகள் தான் மோடியின் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை இன்னும் அதிகப்படியாக ஆக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கு. அதுவும் தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்கன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ராஜஸ்தானிய மக்கள் மத்தியில இந்த மதவாத உணர்ச்சியை வந்துட்டு கிளர்ச்சி அடைய வேற விதமா தான் இன்னைக்கு மோடி அவர்கள் இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான பல கருத்துக்களை வந்துட்டு அங்க பகிர்ந்திருக்காரு. இந்த நிலையில தான் பல எதிர்க்கட்சியை சார்ந்த தலைவர்களும் மற்றும் பத்திரிகையாளர்களும் சமூக ஆர்வலர்களும் மோடியோட இந்த மதவாத கருத்திற்கு எதிராக பல கருத்துக்களை வந்துட்டு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்துட்டு இருக்காங்க. இந்த கருத்துக்கு எதிராக அமைச்சர் PTR Palanivel Thiagarajan கூட கடுமையாக இதை விமர்சனம் செஞ்சிருக்காரு. அதாவது தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல rest in peace election commission of India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை பகிர்ந்திருக்காரு. அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்தோட ஆன்மா சாந்தி அடையட்டும் அப்படிங்கிற வகையில தான் அமைச்சர் PTR கடுமையாக தாக்கி இந்த கருத்துக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இதை தொடர்ந்து காங்கிரஸ் MP Jothimani அவர்களும் இந்த ஒரு கருத்துக்கு கடுமையான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காங்க. அதுல நரேந்திர மோடி தோல்வியை வந்துட்டு தற்போது தெளிவாக உணர்ந்துட்டு இருக்காரு. ராகுல் காந்தி மக்களோட இதயங்கள்ல அன்பின் விதைகளை வந்துட்டு விதைச்சிட்டு இருக்காருங்கிறத மோடி நல்லாவே புரிஞ்சிட்டு இருக்காரு. அதனால அவருடைய இந்த பயத்தின் வெளிப்பாடாக தான் இந்த மாதிரியான ஒரு வெறுப்பை தூண்டக்கூடிய பல கருத்துக்களை வந்துட்டு இன்னைக்கு பிரச்சாரங்கள்ல பயன்படுத்திட்டு வராருங்கிற வகையில மிக முக்கியமான ஒரு கருத்தை வந்துட்டு ஜோதிமணி அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது இனிமேலும் இந்த மோடியோட இந்த மதவாத அரசியலையும் மற்றும் இந்த மதவெறியை தூண்டக்கூடிய எந்த விதமான செயல்பாட்டையும் இனி இந்தியாவில பார்க்க முடியாதுங்கிற வகையில பாய் பாய் மோடிஜி என்ற வகையில ஜோதிமணி தன்னுடைய எக்ஸ் வலைதளங்கள்ல தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து திமுகவோட செய்தி தொடர்பு இணை செயலாளர் சரவணன் அண்ணாதுரை அவர்களும் இதை பத்தி ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இவர் இந்த கருத்தை குறித்து தன்னுடைய எக்ஸ் வலைதளங்கள்ல மோடி தோல்வி பயத்துல தற்போது பிதற்ற ஆரம்பிச்சிருக்காரு. இஸ்லாமியர்களை பார்த்து வெறும் ஓட்டுக்காக இப்படி அவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரியா பேசுவாரு, இதெல்லாம் ஒரு பிரதமர் பேசலாமாங்கிற வகையில இப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் நெஞ்சத்தை பதைபதைக்கிறதுங்கிற வகையில தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு சரவணன் அண்ணாதுரை அவர்கள். இப்பேற்பட்ட நிலையில பல எதிர்க்கட்சிகளும் மற்றும் பத்திரிகையாளர்களும் இன்னைக்கு இந்த கருத்துக்கு எதிராக பல விஷயங்களை பகிர்ந்துட்டு இருந்தாலும் கூட முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அப்படி என்ன இஸ்லாமியர்களுக்கு வந்துட்டு முன்னுரிமை கொடுத்து அவருடைய தேர்தல் பிரச்சாரங்கள்ல சொல்லியிருக்காருங்கிறத நம்ம அப்படியே பின்னோக்கி போய் பார்த்தா அவருடைய அந்த வீடியோவை அவர் பேசிட்டு இருக்கக்கூடிய வார்த்தைகள்ல பல முக்கியமான வார்த்தைகளை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணிட்டு வெறும் இஸ்லாமியர்கள்னு தொடங்கக்கூடிய அந்த வார்த்தைகள்ல இருந்து மட்டும் எடுத்து போட்டு ஒரு ஃபேக் வீடியோவை ரெடி பண்ணி அவரு சொல்வதை போல இப்படி எல்லா விஷயங்களையுமே வந்து பாத்தீங்கன்னா மாற்று கருத்தாக இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு பதிவிட்டுட்டு அந்த கருத்தின் அடிப்படையில தற்போது நம்முடைய நாட்டோட பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அந்த ஃபேக் வீடியோவோட கருத்தின் அடிப்படையில இன்னைக்கு ஒரு பொய்யான பரப்புரைகளை தான் ராஜஸ்தான்ல வந்துட்டு பேசிட்டு வராரு. அதாவது மன்மோகன் சிங் அவர்கள் அவர் கூறியதா கூறப்படுகின்ற இந்த கருத்துக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் மிக முக்கியமா என்னென்ன விஷயங்களை சொல்லியிருப்பாருன்னா, இந்த பலவீனமான பிரிவுகள் மற்றும் தேசிய வளங்கள் மீதான உரிமைகளை பத்தி அவர் பேசியிருப்பாரு. அதுல எங்கள் கூட்டு முன்னுரிமைகள் தெளிவானவை என்று நான் நம்புறேன். விவசாயம், நீர்ப்பாசனம் மற்றும் நீர்வளம், சுகாதாரம், கல்வி, கிராமப்புறங்கள்ல முக்கியமான முதலீடு, உள்கட்டமைப்பு மற்றும் பொதுவான பொது முதலீட்டு தேவைகள், உள்கட்டமைப்பு எஸ்டி எஸ்டிகளோட மேம்பாட்டுகளுக்கான திட்டங்களுடன் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சிறுபான்மையினர் மற்றும் பெண்கள் மற்றும் குழந்தைகள், பட்டியலிடப்பட்ட ஜாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கான கூறு திட்டங்கள் தேவைப்படும், புத்துயிர் பெற வேண்டும், அதை உறுதி செய்ய புதுமையான திட்டங்கள்லாம் வகுக்கப்பட வேண்டும்னு வகையிலையும், சிறுபான்மையினர் குறிப்பாக முஸ்லிம் சிறுபான்மையர் இதுல பகிர்ந்து கொள்வதற்கான முழுமையான அதிகாரம் பெற்றுள்ளாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை எல்லாருமே எல்லா வளங்களையுமே இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே பெறுவதற்கான முன்னுரிமை கொண்டவர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் இவங்க சரியா இந்த சிறுபான்மையினர் குறிப்பாக முஸ்லிம் சிறுபான்மையர் நாட்டோட வளங்களை எல்லாம் பெறுவதற்கான அதிகாரம் கொண்டவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்துல இருந்து எடுத்து கட் பண்ணி போட்டு ஒரு FAKE வீடியோ வந்து ரெடி பண்ணி அந்த வீடியோல இருக்கக்கூடிய கருத்தை தப்பா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தி இதன் மூலமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல வன்மமான பல கருத்துக்களை வந்துட்டு மோடி அவர்கள் தற்போது பகிர்ந்துட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க மன்மோகன் சிங் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய அவருடைய கருத்துக்கள்ல கூட்டு முன்னுரிமைகள் மற்றும் பகிர்வதன் அவசியத்தை அடிக்கோட்டிடப்பட்டு ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு. ஆனா இவங்களோட அரசியலோட நலனுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த கருத்துல முஸ்லீம்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் பிடிச்சிட்டு இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு சர்ச்சை கலந்த ஒரு மதவாத அரசியலை வந்துட்டு மக்கள் மத்தியில வந்து திணிக்கிற அளவுக்கு மோடி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த ஒரு கருத்து தான் இன்னைக்கு மிக முக்கியமாக நம்ம இந்தியாவுல ஒரு சர்ச்சையான கருத்தா பேசப்பட்டு இருக்கு. தேர்தல் பிரச்சாரங்கள்ல தற்போது மோடி அவர்கள் வெளிப்படையாவே இப்படி மதவாத அரசியலை பத்தி மிக முக்கியமா கீழ்த்தரமாக போயிட்டு இஸ்லாமியர்கள் மீது இருக்கக்கூடிய இந்த அளவுக்கான ஒரு தாக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பரப்புரைகளை எல்லாம் வந்துட்டு வெளிப்படுத்திட்டு இருக்கிறது மக்கள் மத்தியில ஒரு மதவாத ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்துற விதமா தான் அமைஞ்சிட்டு இருக்கு. எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரங்களை தொட்டு இன்னைக்கு பல ஊழல்வாத அரசியல்ல மோடி அவர்களோட இந்த ஆட்சி மிக முக்கியமான முன்னிலை வந்து படுத்தப்பட்டிருக்கு. ஆனா அதையெல்லாம் மறைக்கிற விதமாக நாங்க வந்துட்டு இந்துக்களை பாதுகாக்கிறோம், இங்க இருக்கக்கூடிய இந்திய நாடு இந்து தேசம்ங்கிற வகையில இந்த மதவாத அரசியலை முன்னிலைப்படுத்தி இன்னைக்கு பரப்புரைகள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய இந்த மோடி அரசாங்கத்திற்கு இந்த தேர்தலோட ரிசல்ட் மட்டும்தான் ஒரு சரியான ஒரு பதிலடி கொடுக்கும். தற்போது தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு நல்ல ஒரு தெளிவு நிலையில இருக்காங்க. ஆனா வட மாநிலங்கள்ல எப்ப பார்த்தாலும் அவங்கள இந்த மதம் ரீதியான இந்த அரசியலுக்குள்ள மட்டும் உட்படுத்தி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த பெரும்பான்மையான வாக்குகளை தன்வயப்படுத்துறதுக்காக தற்போது ஒரு பொய்யான ஒரு பரப்புரையில மோடி இப்படி ஈடுபட்டு இருக்கிறது அவருடைய இந்த பிரதமர் தகுதியையே வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. ராமர் கோவில் திறப்பிற்காக ஒரு மசூதியை இடிக்கப்படும் போது இருக்கட்டும், இன்னுமே மதுரா வாரணாசியில இருக்கக்கூடிய அங்க இருக்க மசூதிகளோட இப்ப வழக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையா இருக்கட்டும், முழுக்க முழுக்க இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்துட்டு கொண்டு வருவதற்கான காரணங்களாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் பார்க்கும் பொழுது மோடியோட ஆட்சியில இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான பல முக்கியமான திட்டங்களை செயல்படுத்துறதும், அவங்கள வந்துட்டு சிறுபான்மையராக கன்சிடர் பண்ணி அவங்க மீதி இருக்கக்கூடிய இந்த வன்மத்தை வந்துட்டு வெளிப்படுத்துற விதமாக இந்து தான் எல்லாமே, இந்து தேசம் தான் இந்தியாங்கிற வகையில மக்கள் மத்தியில தேவையே இல்லாத இந்த மதவாதத்தை தூண்டிவிடக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த மோடியோட ஆட்சியை இன்னைக்கு பலர் எதிர்ப்பதற்கு மிக முக்கிய ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. எதை பேசினா மக்கள் எப்படி ஏமாறுவாங்கிறதுல ஒரு நல்ல ஒரு தெளிவான திட்டத்தோட தான் மோடி செயல்பட்டு இருக்காரு. அதனாலதான் தற்போது இந்த ராஜஸ்தான் பரப்புரையில மாங்கல்யத்தை வந்துட்டு கையில எடுத்திருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்துக்கள் தான் பெரியவங்க, மீதி இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கீழே இருக்கிறவங்க, இந்துக்கள் மட்டும்தான் இந்த தேசத்தை ஆளறதுக்கு தகுதியானவங்கிற வகையில இப்படி மக்கள் மத்தியில அடிப்படையில இருந்தே இந்த மதவாத பிரிவினையை ஏற்படுத்தி நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இன்னைக்கு இந்த அளவுக்கு உலக நாடுகள் பாராட்டக்கூடிய விதத்துல இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமை, சமத்துவம், இந்த செக்குலரிசம் இப்படி எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அழிக்கக்கூடிய விதமா தான் மோடி அவர்களோட பிரச்சாரம் முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு. நம்ம நாட்டோட ஒற்றுமை அப்படிங்கிற இந்த நிலையே உடைக்கிற விதமா தான் இன்னைக்கு பல இடங்கள்ல மோடி அவர்கள் மிக முக்கியமா பல கருத்துக்களை வந்துட்டு பகிர்ந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு போன்ற நல்ல ஒரு படித்த ஒரு வளமான மாநிலங்கள்ல பார்க்கும் பொழுது இதை பத்தின ஒரு அடிப்படை தெளிவு புரிதல் இருக்கிறதாலதான் பாஜகவால இங்க உள்ள வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கு. இருந்தாலுமே வட மாநிலங்கள் முழுக்க முழுக்க மோடி என்ன சொல்றாரோ, இந்த பாஜக ஆட்சி என்ன பண்ணுதோ அது மட்டுமே தான் தனக்கு உரியது, அவங்க சொல்ற வழியில தான் நாங்க நடக்க போறோங்கிற வகையில இந்த முட்டாள்தனமான கல்வி அறிவிலும் சரி வளர்ச்சி விதத்திலும் சரி குறைவாக இருக்கக்கூடிய இந்த மாநிலங்கள் மோடியோட வாக்கையே வந்து தன்னுடைய வேத வாக்காக எடுத்துட்டு நடக்கிறதாலதான் இனிமே மோடியோட பரப்புரைகளை அங்க கைத்தட்டி கேட்டுட்டு இருக்கக்கூடிய மக்களோட மனநிலை அமைஞ்சிருக்கு. எது எப்படி இருந்தாலுமே இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில இன்னைக்கு பல மக்கள் வந்துட்டு மோடியோட அரசாங்கத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கறதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. விவசாயிகளோட போராட்டத்தை எடுத்துக்கலாம், இந்த எலக்ட்ரல் பாண்டோட மிக முக்கியமான மோசமான ஊழல்களை எடுத்துக்கலாம். இன்னைக்கு எல்லாத்துலயுமே வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சில மக்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட புரிதலுக்கு வந்துட்டு வந்துட்டாங்க. இப்படி இருக்கிற நிலையில தான் இப்ப வரக்கூடிய இந்த 2024ஆம் ஆண்டு இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கான முடிவுகள்ல மோடி அரசாங்கத்தோட இந்த ஆட்சியை எவ்வளவு ஒரு சர்வாதிகார ஆட்சி அப்படிங்கிற மக்கள் மனநிலையை வெளிப்படுத்துற விதமா தான் இந்த தேர்தல் முடிவுகள் வரும் அப்படிங்கிறதா இன்னைக்கு அரசியல் சுற்று வட்டாரங்கள்ல சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு கருத்தாவும் அமைஞ்சிருக்கு. மன்மோகன் சிங்கோட இப்பேற்பட்ட கருத்துக்கள் வந்துட்டு பேசப்பட்டு இருந்தாலுமே கூட அதுவும் போலியாக சித்தரிச்சு இன்னைக்கு அந்த கருத்துக்களை வேறு விதமாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த மோடி ஆட்சி இதை சரியாக 2024ஆம் ஆண்டு இந்த எலெக்ஷனுக்கான ஒரு பரப்புரையில தற்போது இதை உபயோகப்படுத்தியிருக்காங்க. அதாவது மோடி அரசாங்கம் 2014ஆம் ஆண்டே நம்மளுடைய இந்தியாவுக்குள்ள அடியெடுத்து வச்சிருச்சு. அப்பெல்லாம் பேசப்படாத கருத்துக்கள் தற்போது 2024ஆம் ஆண்டுல கொண்டு வந்து இதை பேசுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மோடிக்கு பேசுறதுக்கு வேற பாயிண்ட் கிடையாது. இந்த பாயிண்ட் எல்லாம் சொன்னாதான் மக்கள் கிளர்ச்சி அடைவாங்க. அந்த கிளர்ச்சியின் மூலமாக தான் அதை நம்ம வாக்காக மாத்த முடியுங்கிற ஒரு மனநிலையில தான் தற்போது இந்த கொடூரமான இந்த மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஒரு பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய பல கருத்துக்களை மோடி அவர்கள் பரப்பிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த காணொலியில மிக முக்கியமா நம்ம பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய tamilkural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.